ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே ஐந்து ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொரு மனிதனும் தெரிந்தோ தெரியாமலோ தவறுகள் இழைக்கக்கூடும். ஆனால் அவன் எந்த சந்தர்ப்பத்திலும் இழைக்கக்கூடாத ஒரு தவறு என்னவென்றால், அவன் தனது தாய்க்கு என்ன கடமைப்பட்டு இருக்கிறான் என்பதை மறப்பதுதான். அவனது மற்ற குறைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு தாயின் அன்பு ஒரு மனிதனின் வாழ்க்கையை மீட்டுவிட முடியும். பெற்றோர்களின் தலை சிறந்த பரிசு அனைத்து சக்திகளையும் கொண்ட இந்த உடல்தான். இறைவனே அனைத்து உயிர்கள் மீதும் ஆட்சி செலுத்துகிறான் என்றாலும் கூட பெற்றோர்களே குழந்தைக்கு உடலை அளித்தவர்கள். களிமண்ணும் தண்ணீரும் இயற்கையின் பரிசுகளே. ஆனால் குயவனே இவற்றிலிருந்து பானைகளை உருவாக்கியவன். எனவே பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துவதே ஒரு தலையாய கடமையாகும். இன்றைய மாணவர்கள் நாங்கள் ஏன் பெற்றோர்களுக்கு கடமைப்பட்டு இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். இப்போது அவர்கள் தங்கள் நடத்தையின் மூலம் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு துயரத்தை அளித்தால் பிற்காலத்தில் அவர்களது சொந்த குழந்தைகள் அதே போன்ற துயரத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தும் போது அதற்காக அவர்கள் ஆச்சரியப்படக்கூடாது. இதுவே எப்போதும் செயல்படும் வினை மற்றும் எதிர்வினையின் நியதியாகும். தெய்வீக அருளுரை, மே ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இறையருள் மட்டுமே சூடேறிய மூளையையும் குழம்பியிருக்கும் இதயத்தையும் குளிர வைக்க முடியும். தங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி உணர்வுடன் அன்பான சேவையாற்றுபவர்களுக்கே அந்த அருள் கிட்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.